ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சிக்கு நேயர்களாகி நீங்கள் கொடுத்து கொண்டு வரக்கூடிய பேராதரவுகளுக்கு நன்றி. இந்த வாரம் ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது வாரம், ஐநூற்றி முப்பத்தி ஆறு, ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை, தை மாதம் இருபத்தி ஆறாம் நாளிலிருந்து மாசி மாதம் மூணாம் நாள். தை ஆரம்பிச்சது, நாலு வாரம் முடிஞ்சிடுச்சு. இப்போ அஞ்சாவது வாரம் மாசியும் வந்துடுச்சு. அவ்வளோதான் வாழ்க்கையில் ஓட்டம்தான். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தானே, ஆயிரம் நாள் இல்லையா? அதனால் அப்படியே ஓடிடும். இந்த அற்புதமான ஒவ்வொரு வாரத்திற்கும் ஜோதிட நேர நிகழ்ச்சிக்கு மனமுந்து நேயர்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. ஸ்பான்சர்களுக்கு நன்றி. பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும், ரவி பச்சமுத்து அண்ணன் அவர்களுக்கும், சிஓ மேடம் அவர்களுக்கும், பிரேம் அவர்களுக்கும், டெக்னீஷியன்களுக்கும், கேமராமேன்களுக்கும், ஒட்டுமொத்த டீமுக்கும் என் சார்பாக நன்றிகளை எப்பொழுதும் தெரிவிப்பேன். அது தொடர்ந்து நன்றி என்பது தான் வாழ்க்கையில் மிக முக்கியம். அதுக்கு கூட கமெண்ட், நன்றி ஏன் சொல்கிறீங்க? நன்றி சொல்கிறனால தான் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்காக நான் பிரார்த்தனை, எனக்காக நீங்கள் அனைவரும் பிரார்த்தனை என்பது உலகத்திற்கு முக்கியம். மாசி மாதம் ஆரம்பித்து உள்ளது. ஸோ எல்லோரும் மாசி மாதத்தில் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது, மாசி மாதத்தினுடைய பொது பலன்களையும் அதற்குண்டான எளிய பரிகாரங்களையும் மாசி மாதம் முழுவதும் செய்வது, பிறகு இந்த வாரத்திற்குண்டான பலன்களையும் அதற்குண்டான தெய்வ வழிபாடு முறைகளையும் மாசி மாதத்தில் என்ன சொல்லியிருக்கணும் அதே தெய்வ வழிபாடு இந்த வாரமும் பண்ணிக்கலாம். மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை, மாசி ஒன்றுலேருந்து மாசி முப்பது வரை. முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு லாபம், சந்தோஷம், அனுகூலம். குடும்பத்தை விட்டு நீங்களோ அல்லது குடும்பத்தின் துணை அல்லது துணைவியாரோ வேலை நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக, தெய்வ வழிபாடு நிமித்தமாக பயணங்களையோ ஒரு தொலைதூர போயிட்டு தங்கிட்டு வருவதோ எல்லாம் ஏற்படலாம். அது சந்தோஷமும் அனுகூலமும் மனதிற்கு திருப்தியும் ஏற்படும். பழைய கடன்களுக்கு செட்டில் ஆவதற்கு அற்புதமான காலகட்டம் ஏற்படும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். நல்லவர்களை சுற்றி கிடைக்கும். நிறைய தொழில் உத்தியோகம் பெண்டிங் ஒர்க்கெல்லாம் டக்கு டக்கு என்று முடிப்பீர்கள். எல்லாருக்காக திருப்திக்காக அவர்கள் திருப்திப்படணும், இவர்கள் திருப்திப்படணும், அவர்களை சந்தோஷப்படுத்தணும், இவர்களை சந்தோஷப்படுத்தணுன்னே வாழ்ந்ததெல்லாம் மாறி டிப்ரெஷனே வந்தாலும் பரவாயில்லை, அது வந்தாலும் பரவாயில்ல, இதுதான் இப்படி தான்னு டக்கு டக்குன்னு சரியான முடிவுகளை எடுப்பீர்கள் மேஷம். அது ரொம்ப நல்லதுன்னு அனுகூலமும் காணப்படும். தெய்வ வழிபாடு மேஷத்திற்கு விநாயகர். முதுகு தண்டுவடத்தில் கவனம், அனுமனை பிடித்துக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். இஎன்டி ரொம்ப முக்கியம். ராகவேந்தரை பிடித்துக்கொள்வது அதை விட முக்கியம். ரிஷபத்திற்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகளெல்லாம் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பழைய கடன்கள் பைசல் செய்வதும், சத்ருக்கள் விஷயத்தில் சரணாகதி அவர்கள் ஆகிறதும், உங்களுக்கு வெற்றி ஏற்படுவதும், லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு மனக்குழப்பங்கள்லாம் தீரக்கூடிய அற்புதமான காலகட்டம். நல்ல முடிவுகள் டக்கு டக்குன்று ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் அற்புதமாக மாறக்கூடிய அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு தெய்வம் கொடுப்பது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை ரிஷபராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம். அதேபோல் பழைய கடன்கள் தேக ஆரோக்கியத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவமனையிலிருந்து எல்லாத்திலும் சுகம் பெற்று வரக்கூடிய பிராப்தங்களும் நிம்மதி ஏற்படுத்தும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ராசி ரிஷபம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசிக்காரர்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பிபி பிரஷர் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நவகிரக குருவும் மனிதராக பிறந்து மகான்கள் வழிபாடும் பெரிய அளவுக்கு நன்மைகள் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அதிக கவனம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம் அதீத கவனமாக இருக்க வேண்டும். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள் உணவு தானம் கொடுப்பது அற்புதமான காலகட்டம். சனிக்கிழமை கோதுமையும் வெல்லத்தையும் கலந்து பசுமாடுக்கு கொடுக்க கொடுக்க தடைகளும் மன அழுத்தமும் தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். ரொம்ப கவனமாக இருக்கணும். மாசி மாதத்தில் அஷ்டமத்தில் சூரியன், அஷ்டமத்தில் ராகு, அஷ்டமத்தில் செவ்வாய், அஷ்டமத்தில் புதன் எல்லாம் காணப்படும். எல்லாம் வண்டியில் ரொம்ப கவனம். மாசி மாதத்தில் ரொம்ப விநாயகரை பிடிச்சிக்கிறது, அனுமனை பிடிச்சிக்கிறது விடவே கூடாது. கணபதி காரிய சித்தி மாலை, அனுமன் சாலிசா, கையெழுத்திடுவதற்கு முன்பாக கவனம். அரசு துறை, அரசியல்வாதிகள், மேலதிகாரிகள் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். தொழில் ரீதியாக மிகவும் கவனமாக இருப்பது கடகத்திற்கு ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசி கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். தேக ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்துவது தவறாகிவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் அதீத கவனமாக இருப்பதும், தூக்கத்தில் கவனமாக இருப்பதும், பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும், குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாரிடம் மனம் விட்டு பேசுவதும், குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது என்பதையும், பிள்ளையாரையும் ராகு கேது விஷயத்தையும், ராகு கேதுவுடைய கோளாறு பதிகத்தையும் பிள்ளையாரை பிடித்துக் கொள்வது நன்மையை தரும். முடிந்த அளவுக்கு உங்களுடன் தோழியாகவோ தோழனாகவோ நட்பாக இருக்கக்கூடிய உறவுகள் யார் உங்களுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களிடத்தில் தினமும் ஒரு பத்து நிமிடமாவது எங்கு தொலை தூரத்தில் இருந்தாலும் ஃபோனிலாவது பேசிக்கொள்வது உங்களுக்கு ஆறுதலும் மன அழுத்தத்தை பரிபூர்ணமாக இல்லாமல் காப்பாற்றுவதும் ஏற்படும் என்பதை சிம்மராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னியா ராசிக்காரர்கள். பிபி மிக கவனமாக பார்த்துக்கொள்வதும், சுகர் கவனமாக பார்த்துக்கொள்வதும், கன்னிக்கு வயிறு, கழிவு பாதை, முதுகு தண்டுடம் எல்லாம் ஒன்றா காட்டும். ஏன்னா ரொம்ப நல்ல நேரம். சுகரு எல்லாமே பார்த்துக்கணும். பெருமாள் வழிபாடு, தாயார் வழிபாடு, அரசு காரியங்கள், மற்ற விஷயங்கள், உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது மட்டும் விட்டுணும். கை கட்டுவது கெட்டுவிடக்கூடாது. பொறுமையாக இருந்தால் போதும். தாம் தூம் என்று சொல்வது வேண்டாம். தேகாரோக்கியத்தை சரியாக பார்த்து கொண்டால் கன்னிக்கு ஒரு விதத்தில் நல்லா இருக்கும். மேலதிகாரிகள் சொல்லுகின்ற சமயத்தில் தர்க்கங்கள் வேண்டாம். நல்லா எல்லாமே வெண்ணெய் திரண்டு வரக்கூடிய காலகட்டத்தில் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி குயவனை வேண்டி கூத்தாடி தோண்டி உடைத்தானே என்ற கதையாக இல்லாமல் பொறுமை காப்பது அற்புதமான நன்மை. மேலதிகாரிகள் ப்ரமோஷன் போன்ற விஷயமெல்லாம் சாதகமான அமைப்பை ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக துலா ராசிக்காரர்களுக்கு முதுகு மறைமுகஸ்தான உபத்திரம், நரசிம்மர் வழிபாடு மிக முக்கியம். அபிராமியில் நாற்பது ஐம்பத்தொம்பது எழுபத்தஞ்சு படிப்பது இல்லை அபிராமி கேட்பது விசேஷமான அமைப்பு. மற்றபடி சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் டக்கு டக்குன்று ஏற்படுவது, பிள்ளைகளுக்காக உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பது, நிறைய விஷயங்களில் இருந்த மனத்தாங்கல்களெல்லாம் தீர்வது, ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படுவது, தொழில் ரீதியாக அனுகூலங்கள் ஏற்படுவது, உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கண்டிப்பாக நீங்கள்தான் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். துளாராசிக்காரர்களுக்கு குடும்ப பெற்றோர் பெரியோர் சுபகாரியங்கள், சுப விஷயங்கள், மியூசிக், சினிமா போன்ற விஷயம் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடிவயிறு, பிபியில் அதிக கவனம், துர்க்கை கவசம், துர்க்கை வழிபாடு யோக பலத்தை பெற்றுத்தரும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதத்தை வைத்து கொள்ளாமல் இருப்பது யோகத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட எல்லாமே சுபிட்சமும் முன்னேற்றமும் காணப்பட்டாலும் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பெற்றோர் பெரியோருடன் தேக ஆரோக்கியம், குடும்பத்தில் பெரியவர்களுடைய தேக ஆரோக்கியம் நீங்கள் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது மிக மிக முக்கியம். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் மன அழுத்தம் கொள்ளாமல் இருந்தால் மற்ற எல்லாமே நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தைரியம், நம்பிக்கை, எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் யோக பலத்தை ஏற்படுத்தி தரும். பயணங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த குலதெய்வ வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், விடுபட்ட வழிபாடுகள் எல்லாமே ஏற்றத்தை தரும். விஷ்ணு அவதாரமாக இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு, விஷ்ணு காயத்ரி சுபிட்சத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட உணவுகள் விஷயத்தில் அடக்கி வாசித்து சாப்பிடுவது தனுசுக்கு நன்மை ஏற்படுத்தி தரும். உறவுகளை பார்ப்பது, நண்பர்களை பார்ப்பது, புது அறிமுகத்தில் செல்வது நல்ல அனுகூலங்கள், ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் தனுசுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். விநாயகருடைய வழிபாடு எப்படியோ சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்க கேட்க அற்புதம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகரம். இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்றுநோய் உபத்திரத்தில் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். லிவர் ஃபங்க்ஷன், கிட்னி ஃபங்க்ஷன் எல்லாம் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். வார்த்தைகளில் தேன் தடவை வார்த்தை உன்னதமான சூழ்நிலை ஏற்படுத்தும். மற்றபடி சுபவரிய பிராப்தம், தொழில் ரீதியாக அனுகூலம், உத்தியோகத்தில் ஏற்றம், புது தொழில் மாற்றம், வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி, இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது, யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தொழில் யோகமும் அனுகூலமும் நம்பிக்கையும் ஏற்படுத்துவதற்குண்டான சாத்தியக்கூறுகள், தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பராசிக்காரர்கள். மிக கவனமாக இருப்பது நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், சளி சம்பந்தப்பட்ட உபத்திரம், கழுத்து சம்பந்தப்பட்ட உபத்திரம், மேலதிகாரிகள் விஷயம், குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. தொழில் உத்தியோகத்தில் ஏற்றங்கள், நம்பிக்கைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அரசு துறை, அரசியல்வாதிகள், தனியார் துறையில் இருப்பவர்கள், மேலதிகாரிகள் சொல்வதற்கு எஸ்ஆர் என்று உபயோகப்படுவது அற்புதமான காலகட்டத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். வாகனங்களில் அதீதமான கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனராசிக்காரர்கள். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது யோக பலத்தை பெற்றுத்தரும். பார்வதி தேவி வழிபாடு, வயிறு முதுகு தண்டுவடத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், எதிரிகள் விஷயத்தில் வெற்றி காண்பதும், பழைய கடன்களை பைசல் செய்வதும், தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறுவது உத்வேகத்துடன் காணப்படக்கூடிய அற்புதம். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு மாசி மாதத்துக்கு உண்டான பலன்களும் அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடு முறைகளையும் பார்த்தோம். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்ற வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் மாசி மாத நல்வாழ்த்துக்கள்.